நண்பர்களே, ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். வாழ்க்கை இந்த அலைகள் போலதான். எந்த ஒரு சூழ்நிலையும் ஒன்று போல இருக்காது. ஒருவருக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் அதே மாதிரியே இன்னொருத்தருக்கு ஏற்படாது. நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி செகண்ட் ஏற்பட்ட அதே சூழ்நிலை இந்த செகண்ட் ஏற்படாது. ஒரு ஒரு செகண்டும் ஒரு ஒரு கணமும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சூழ்நிலைகளை வாழ்க்கை நம்ம மேல எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு வேண்டியதெல்லாம் அதுல உள்ள வாய்ப்புகளை எப்படி ஆனந்தமா மாத்தி அந்த சூழ்நிலைகளை கடந்து அதுல வர்ற அனுபவத்தை வச்சு அடுத்த சூழ்நிலையை எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான் நம்மளுக்கு முக்கியம். அந்த ஆர்வம் தான் நம்ம வாழ்க்கையை சந்தோஷமா போக வைக்கும். என்னடா இது, இப்பதான் ஒரு கஷ்டத்தை தாண்டி வந்தோம், அடுத்தது அடுத்த கஷ்டமா, அடுத்தது இப்படி ஒரு பிரச்சனையா அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா புரிஞ்சு கொள்ளுங்கள் நண்பர்களே, நீங்க தனியாள் கிடையாது. எல்லாருக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் வருது. வாழ்க்கையில அவன் எந்த தரத்துல வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் எல்லாருக்கும் அந்த தரத்துக்கு ஏற்ப அவனுக்கான பிரச்சனைகளும் அவனுக்கான துன்பங்களும் வந்து கொண்டே தான் இருக்கும். அந்த துன்பங்கள்லையும் அந்த சூழ்நிலைகள்லையும் அந்த பிரச்சனைகள்லையும் உள்ள சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பயன்படுத்தி சந்தோஷமா அதை எதிர்கொள்ள தெரிஞ்சவன் தான் வாழ்க்கையில வெற்றி அடைகிறான். வாழ்க்கையில ஒரு ஒரு கணமும் சந்தோஷமா இருக்கிறான்.